Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, அக்டோபர் மாத ஏஞ்சலுடைய மெசேஜ் என்ன, இந்த அக்டோபர் மந்த் உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நடக்க போகுது, பிரிந்து சென்ற நபர் உங்ககிட்ட வந்து பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா, அதை பற்றியெல்லாம் டீட்டெயில்டாக இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். இப்போ நம்ம ரெண்டு கார்டு வச்சுருக்கோம். Pile number one, pile number two angel card தான் வச்சுருக்கோம். இந்த ரெண்டு ஏஞ்சல் கார்டில் எந்த கார்டு உங்களுக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக தோணுதோ அந்த கார்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களால் சூஸ் பண்ண முடியல அப்படின்னா கண்ணை மூடிட்டு மெடிடேஷன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நல்லா வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு கார்டை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஆழ்மனம் சொல்லும், மனதுக்குள்ளாடி இருந்து இந்த கார்டை சூஸ் பண்ணுங்க அப்படின்னு அந்த கார்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு கார்டு சூஸ் பண்ணவங்களுடைய ரீடிங்கில் போகலாம். உங்களுக்கு ஏஞ்சல் என்ன மெசேஜ் சொல்ல வராங்க அப்படின்னா, நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது மனசில் ஒரு விஷயம் நினச்சிருக்கீங்க, அந்த விஷயம் வந்து இமீடியட்டாக நடக்குமா நடக்காதான்னு கேட்டால் அதுக்கு வந்து டைம் எடுத்துக்கும், உடனே வந்து நடக்காது. அது நடக்கிறதுக்குன்னா நீங்கள் தான் ஸ்டெப் எடுக்கணும். அதாவது நீங்கள் ப்ரேயர் பண்ணணும், உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை நீங்கள் வணங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ப்ராப்பராக நீங்கள் manifestation பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டெப் எடுக்கிறப்ப தான் நீங்கள் என்ன விஷயத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நடக்கும். ஏஞ்சல் கொடுக்கக்கூடியது மெசேஜே அதுதான். நீங்கள் நினச்ச விஷயம் வந்து இமீடியட்டாக உங்களுக்கு நடக்காது, அதுக்கான சில டைமிங் எடுத்துக்கும், நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மந்தில் சில குழப்பங்கள் உங்களுக்கு வரும். அதாவது உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது விஷயங்கள், வேலை விஷயங்களாக இருக்கட்டும், இதில் நீங்கள் குழம்பிக்கிட்டே இருப்பீங்க. எது உண்மை எது சரியில்லை இந்த மாதிரி நீங்கள் தேடல்களிலும் இருப்பீங்க, ரொம்ப குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. இந்த குழப்பம் உங்களுக்கு வேண்டாம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் உட்காந்துட்டு சில நேரம் வந்து யோசிங்க. சில நேரம் வந்து நீங்கள் யோசிக்கிறப்ப பதில் உங்களுக்கே கிடைக்கும். ஆனால் அதை நீங்கள் சரியாக யோசிக்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் உட்காந்து மெடிடேஷன் பண்ணுங்கள். மெடிடேஷன் பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுடைய மனம் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும். உங்களுக்கான வழிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த மந்து உங்களுக்கு பணவரவு இருந்தாலுமே வந்து அது உங்களுக்கு திருப்தி இல்லாமல் தான் இருக்கும். அமௌண்ட் வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசனைகள் அதிகமாக தான் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் உங்களுடைய பழைய பாஸ்ட் லைஃப்பை பற்றி ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அந்த பழைய பாஸ்ட் எண்ணங்களை வந்து நீங்கள் யோசிக்கிறத முதல்ல நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்கள். உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் சில பிரச்சனைகள் வந்து நீங்கள் பிரிஞ்சிருக்கலாம், இல்லை வேறு ஃபேமிலி இஷ்யூஸாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாச்சும் வந்து உங்கள் பாஸ்ட் லைஃப்பில் கசப்பான விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னா அதில் இருந்து கொஞ்சம் வெளியே வாங்க. அதாவது நீங்கள் அதிலே இருக்க இருக்க என்ன ஆகுது அப்படின்னா, உங்களோட எனர்ஜி எல்லாமே வந்து வேஸ்ட்டாக தான் போய்கிட்டே இருக்குது. நாளுக்கு நாள் நீங்கள் அந்த யோசனைகள் டிப்ரெஷனில் போக போக என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் ரொம்ப வீக்காக போய்கிட்டே இருக்கீங்க. அதாவது உடம்புல வந்து சக்தியே இல்லாத மாதிரி இருக்குது, எதுலேயுமே வந்து எனர்ஜெட்டிக்காக இல்லாத மாதிரி நீங்கள் இருக்கீங்க, ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கீங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் ஆகிக்கிட்டே இருக்கீங்க.
அதனால் அதை நீங்கள் விட்டுட்டு அடுத்து நீங்கள் என்ன பண்ணணுமோ அந்த விஷயங்களை நோக்கி நீங்கள் போங்க. அப்படி போனீங்க அப்படின்னா மிகப்பெரிய சந்தோஷம் உங்களுக்கு இருக்குது. ஆனால் நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தோஷத்தை பார்க்க மாட்டேங்கிறீங்க, அந்த பாஸ்டில் தான் இப்போவும் யோசிச்சுட்டே இருக்கீங்க. ஸோ இந்த அக்டோபர் மந்த்து இதுதான் உங்களுக்கு கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கும். இதிலேருந்து மீளணும் அப்படின்னா நீங்களாக வெளியே வந்தால் தான் முடியும். சில நேரம் உங்களுக்கே வாழ்க்கை வந்து ரொம்ப கசப்பாக தோணும், என்னடா லைஃப் இது இந்த மாதிரி போய்கிட்டே இருக்குது அப்படின்னு. நீங்கள் இதை நினச்சி ஃபீல் பண்ண எதுவுமே வேண்டாம். உங்களுக்கான ஒரு நல்ல நேரம் கண்டிப்பாக வரும். ஏன்னா நீங்கள் நினைக்கிறது என்ன அப்படின்னா, என் லைஃப்பில் வந்து எனக்கானது எதுவுமே கிடைக்க மாட்டேங்குதே, நான் நினச்சது நடக்க மாட்டேங்கிறதே அப்படின்னு. அந்த மாதிரி உங்களுக்கு கசப்பான விஷயங்கள் இருந்தாலுமே கண்டிப்பாக அதுக்கான டைம் பீரியட், அதாவது கொஞ்சம் உங்களுடைய டைம் எல்லாமே மாறி வரப்போ ரொம்ப நல்லதாக தான் அமையும். அதனால் நீங்கள் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும். உங்களுடைய சந்தோஷத்தை நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட தேடிக்கிட்டே இருக்கீங்க, அதை நீங்கள் பண்ணாதீங்க. உங்களுடைய சந்தோஷம் வந்து உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் உங்களை சந்தோஷமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய மனம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கும், உங்களுடைய ஹாபி என்னவோ அதில் கொஞ்சம் நீங்கள் கவனத்தை செலுத்துங்க. நீங்கள் உங்களுடைய ஹாபியில் வந்து கவனத்தை செலுத்துகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்குள்ளாடியே ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் செய்கிறீங்க, அது உங்களுடைய மனம் விரும்பி அக்செப்ட் பண்ணிக்கும். உங்களுக்குள்ளாடி நல்ல ஒரு மாற்றத்தையும் நீங்கள் பார்ப்பீங்க. ஓகே காய்ஸ், இப்போ நம்ம பார்த்ததை பைல் நம்பர் ஒன்று சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங் இது. இப்போ பைல் நம்பர் டூ சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். இந்த அக்டோபர் மந்த்து உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். மனசில் நினச்சிருக்கீங்க பிரிஞ்ச நபர் வந்து பேசுவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு. நீங்கள் இதுக்கு என்ன பண்ணணும்னா முழுமையாக நீங்கள் நம்பணும். உங்ககிட்ட நம்பிக்கை இல்லைன்னா அது உங்களுக்கு நடக்காது, அவங்க பேச மாட்டாங்க. எப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து முழுசாக நம்புறீங்களோ, ட்ரஸ்ட் பண்ணுறீங்களோ, அப்போ தான் அது உங்களுக்கு நடக்கும்னு ஏஞ்சல் கொடுக்குறாங்க. உங்களுடைய மெசேஜ் இது. பைல் நம்பர் டூ சூஸ் பண்ண உங்களுடையது. நீங்கள் இந்த அக்டோபர் மந்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு ரொம்ப லேசித்தனம் எல்லாமே இருக்கும். அந்த லேசித்தனத்தை எல்லாம் முதல்ல விட்டுருங்க. அதாவது நம்ம இதை பண்ணலாமா வேண்டாமா பண்ணணும்னு உங்களுக்கு தோணும், ஆனால் நீங்கள் செய்ய மாட்டீங்க. உங்ககிட்ட டேலண்ட் எல்லாமே இருக்குது. மற்றவங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து நீங்கள் எல்லா விஷயங்களையும் சொல்லி கொடுப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே. ஆனால் உங்களுக்குன்னு வரப்போ நீங்கள் அதில் சோம்பேறித்தனமாக இருப்பீங்க. அப்படி இருக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில கோல் எல்லாமே உங்களுக்கு இருக்குது, அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுங்க, அதை நோக்கி நீங்கள் ஓடணும். நீங்களும் மெடிடேஷன் பண்ணுங்கள். மெடிடேஷன் பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்குள்ளாடியே நல்ல விதமான ஒரு மன நிம்மதி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த வழியில் போகணும், எது நமக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு நிறைய பதில்கள், நிறைய பேர் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. இதுவே உங்களை வந்து ரொம்ப சந்தோஷப்படுத்தும். நீங்கள் யாருமே இல்லை, நான் தனியாக நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். கண்டிப்பாக அதுக்கான வழிகள் எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே தான் அமையும். சில நேரம் உங்களுடைய கோலை விட்டுட்டு நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை தான் நீங்கள் யோசிச்சுட்டே இருக்கீங்க. இதனாலே உங்களுக்கு ரொம்ப தலைவலி, டிப்ரெஷன் இதெல்லாமே உங்களுக்கு அதிகமாகும். இதெல்லாம் வந்து நீங்கள் யோசிக்க தேவையே கிடையாது. கொஞ்சம் மைண்டை அதை பற்றி தான் யோசிக்க வைக்கும். சில நேரம் வந்து நீங்கள் தோல்விகளை சந்திக்கலாம். அந்த தோல்வியிலேயே நீங்கள் மூழ்கி இருக்காதீங்க. அதை விட்டுட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வழிகளை தேடுறதுக்கான முயற்சிகள் நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். ஆல்ரெடி நீங்கள் உங்களுடைய வேலை விஷயத்துலையும் சரி, இல்லை ஒரு வீடு வாங்கணும், இல்லை நீங்கள் வந்து ஏதாவது உங்களுக்குன்னு ஒரு கோல் இருக்குது, அது இன்னும் நடக்கலை அப்படின்னு அதுக்கான நிறைய எஃபோர்ட் நீங்கள் போட்டுட்டீங்க, அது இன்னுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு அதுக்கான எஃபர்ட் வந்து நீங்கள் போட்டுகிட்டே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். சில நேரம் எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வேலையை வந்து நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் செய்யாதீங்க. ஏன்னா என்னடா எனக்கு இது வந்து ஒர்க் அவுட்டே ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு மனம் தளர்ந்து போயிடுவீங்க. அப்படி எதுவுமே நீங்கள் பண்ணாதீங்க. உங்களுடைய முயற்சியை வந்து திரும்ப திரும்ப நீங்கள் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கான சக்ஸஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. இப்போ உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தாலுமே பிரபஞ்சம் உங்களை வந்து தயார்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா உங்களை ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாக மாற்றுறதுக்கும் பிரபஞ்சத்துடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு தெரியப்படுத்துறதுக்காகத்தான் நீங்கள் அதனால் வந்து சோர்ந்து போக வேண்டாம். இன்னும் சிலருக்கு வந்து கோர்ட் கேசஸ் பிரச்சனைகள் போய்கிட்டே இருக்கு, அது உங்களுக்கு இன்னும் சாதகமாகவே அமையலை அப்படின்னா நீங்கள் பயப்படவே வேண்டாம். அது உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதாவது நில பிரச்சனையாக இருக்கட்டும், வேறு ஏதாவது ஃபேமிலி இஷ்யூ, ஏதாவது ஒரு பிரச்சனையில் நீங்கள் கோர்ட் கேசஸ் இந்த சம்மந்தப்பட்டு போய்கிட்டே இருக்குது, வழக்குகள் இருக்குது அப்படின்னா அது உங்களுக்கு தீர்ப்பு சாதகமாக அமையும். நீங்கள் உங்களை ஸ்டேபிளாக வச்சுக்கோங்க. அதாவது நீங்கள் வெளியே பார்க்குறதுக்கு சிரிச்ச முகமாக இருக்கீங்க, ஆனால் உங்களுக்குள்ளாடியே ஏகப்பட்ட சோகம், கவலைகள் எல்லாமே இருக்குது. முகமூடி அணிஞ்ச மாதிரி தான் இருக்கீங்க. இந்த மாதிரி இருக்காதீங்க. உங்களுடைய மனநிலை வந்து ஒரே மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. உங்களுடைய ஹெல்த்தில் நீங்கள் கவனத்தை செலுத்தணும். ஏன்னா நீங்கள் வந்து டைமுக்கு சரியாக சாப்பிட மாட்டேங்கிறீங்க, எதை பற்றியாவது யோசிக்கிறது, அது மட்டும் இல்லாமல் வேலை விஷயங்கள், அப்படி ஏதாவது சில விஷயங்கள்னாலே வந்து ஃபுட்டுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்காம இருக்கிறீங்க. இதனாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடம்புல வந்து சில மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். அதாவது சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கரெக்ட் டைமுக்கு வந்து ஃபுட் எடுத்துக்கோங்க. ஓகே காய்ஸ், இப்போ நம்ம பார்த்தது பைல் நம்பர் டூ சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங் இது. நீங்கள் என்ன பைல் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இதே மாதிரியான tarotreading உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.